வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்ச்சையை ஏற்படுத்திய வழக்குகள் சட்டமா அதிபரை சந்திக்கவுள்ள ஜனாதிபதி. வடக்கில் சிங்கள மக்களை மீள குடியமர்த்த தயாராகும் அனுர அரசு வெளியான தகவல். உலக வங்கியின் நிதியுதவியுடன் பாடசாலை கல்வியை நவீனமயப்படுத்த பிரதமர் கவனம். இரு விசேட போக்குவரத்து திட்டங்கள் தீவிர நடவடிக்கையில் போலீசார். தேசிய சந்தையில் அத்தியாவசிய மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு. இலங்கை வரும் ஆய்வு கப்பலுக்கு நிலையான மூலோபாய ஒத்துழைப்பு விதிமுறை. சிறை கைதிகளை நீதிமன்றங்களுக்கு அழைத்து வருவதில் புதிய நடைமுறை. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட கூட்டம் ஆரம்பம். திரிபோஷ நிறுவனம் தொடர்பில் அரசின் முக்கிய தீர்மானம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். குறிப்பாக எம்மை ஊக்குவிக்கவும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி anurakumaradissanayakewவுக்கும் சட்டம் அதிபருக்கும் இடையிலான கலந்துரையாடல் நாளை நடைபெறவுள்ளது.
இதன்போது கடந்த பருவ காலத்தில் சர்ச்சையை ஏற்படுத்திய வழக்குகளின் முன்னேற்றம் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குற்ற வழக்குகளை பராமரிப்பதில் ஏற்படும் சிரமங்கள் குறித்தும் இதன்போது அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வடக்கு மாகாணத்தில் முன்னர் வாழ்ந்த சிங்கள மக்களை மீண்டும் அவர்கள் வாழ்ந்த இடங்களுக்கு மேல்குடியமர்த்த வசதிகளை செய்து கொடுக்க நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக தற்போது செய்திகள் வெளியாகி வருகிறது.
இதன்படி மீள்குடியேற விரும்புவோருக்கான வசதிகளை அரசாங்கம் செய்து கொடுக்க தயாராகி வருவதாக தெரிய வருகிறது. 1983ஆம் ஆண்டுக்கு முன்னர் வடக்கில் எவ்வளவு சிங்களவர்கள் எந்தெந்த இடங்களில் வாழ்ந்தார்கள் என்ற விவரங்கள் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தால் திரட்டப்பட்டு கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகிறது. ஆளுங்கட்சியின் மேலிட உத்தரவொன்றின் பிரகாரம் இந்த செயல்பாடுகள் இடம்பெறுவதாக தெரிய வருகிறது. வடக்கின் காணிகள் வெளியாரால் ஆக்கிரமிக்கப்படுவது குறித்தான சர்ச்சைகள் நீண்டகாலம் நிலவி வரும் நிலையில் அங்கு சிங்கள மீள்குடியேற்றங்களுக்கு அரசாங்கம் தயாராகி வருவது தமிழர்களிடையே சஞ்சலத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் பாடசாலை கல்வியை நவீனமயப்படுத்தும் வேலை திட்டத்தின் கீழ் உலக வங்கியின் அனுசரணையுடன் நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்கள் தொடர்பில் பிரதமர் hariniamarasuriya தலைமையில் கலந்துரையாடப்பட்டுள்ளது.
கல்வி அமைச்சில் இடம்பெற்ற குறித்த கலந்துரையாடலின் போது கடந்த சில வாரங்களாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் பாடசாலைகளுக்காக செயல்படுத்தப்பட்ட திட்டங்களின் தற்போதைய முன்னேற்றம் குறித்து விரிவாக ஆராயப்பட்டுள்ளது. அத்துடன் மாணவர்களின் சுகாதாரத்தை மேம்படுத்துவது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டது. இடைநிலை கல்விக்கான தகவல் தொழில்நுட்ப பாடப்பகுதியை மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த கலந்துரையாடலில் கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் கலாநிதி மதுர செனவிரட்ன, கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
Clean Sri Lanka திட்டத்திற்கு நிகராக வாகன விபத்துகள் மற்றும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் 2 போக்குவரத்து திட்டங்களை நடைமுறைப்படுத்த இலங்கை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
இதில் முதலாவது நடவடிக்கையாக பல்வேறு விதமான வாகன ஒலிகள், அதிக சத்தத்தில் ஒலி எழுப்புதல், ஒலி எழுப்பும் சைலன்சர்கள் பொருத்துதல், விபத்துக்கள் மற்றும் ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வண்ணங்கள் கொண்ட விளக்குகளை பொருத்துதல், சட்டவிரோதமாக அசம்பிள் செய்யப்பட்ட வாகனங்கள் என்பன தொடர்பில் அதிக அவதானம் செலுத்தப்பட உள்ளது. இதன் இரண்டாவது நடவடிக்கையாக பொது போக்குவரத்து பஸ் சாரதிகள் செய்யும் போக்குவரத்து விதிமீறல்களை கண்டறிந்து அந்த குற்றங்களுக்கான சட்டத்தை அமுல்படுத்துவதாகும். சாரதிகள் மற்றும் பொதுமக்களை அறிவுறுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கைகள் நேற்று முதல் எதிர்வரும் 19ஆம் திகதி வரை 2 வாரங்களுக்கு முன்னோடி திட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. இதன்போது வாகன சாரதிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டு வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்களை குறிப்பிட்ட காலத்திற்குள் அகற்றுமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்படும் என போலீசார் தமது அறிவிப்பில் குறிப்பிட்டுள்ளனர். மேற்படி குற்றங்கள் தொடர்பிலான தகவல்களை பெற்று சட்டத்தை நடைமுறைப்படுத்த பொது போக்குவரத்து பஸ்களில் சிவில் உடை அணிந்த போலீசார் நியமிக்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
தேசிய சந்தையில் ஒரு சில அத்தியாவசிய மருந்து பொருட்களின்மையின் காரணமாகவே மருந்து வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது.
எனவே தட்டுப்பாடு நிலவும் மருந்து வகைகளை இறக்குமதி செய்ய கால அவகாசம் தேவைப்படும் என்றும் இறக்குமதி நடவடிக்கைகளை விரைவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மருந்து விவகாரத்தில் நிதி தட்டுப்பாட்டுக்கு அப்பால் மருந்து இறக்குமதி செய்யும் முறையில் பிரச்சினை தோற்றம் பெற்றுள்ளது. அந்த முறையையே மாற்றியமைக்க வேண்டும். அவ்வாறான முறையொன்று நடைமுறையில் இருக்கும் நிலையில் மருந்து கொள்வனவு நடவடிக்கைகளுக்கு விரும்பினால் எவராலும் ஒத்துழைப்பு வழங்க முடியும். அதில் எந்த சிக்கல்களும் இல்லை. தேசிய சந்தையில் தேவையான மருந்துகள் இருந்தால் அரசாங்கம் தலையிட்டு மருந்துகளை கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்கும். ஒரு சில மருந்துகள் தேசிய சந்தையில் இல்லாமையே தற்போதைய மருந்து தட்டுப்பாட்டு பிரச்சினைக்கு காரணமாகும். எனவே அந்த மருந்துகளை வெளிநாடுகளிலிருந்தே இறக்குமதி செய்ய வேண்டும். இறக்குமதி செய்ய கால அவகாசம் தேவைப்படும். அதுவே தற்போதுள்ள பிரச்சினையாகும் எனவும் சுட்டிக்காட்டினார்.
இலங்கை வருவதற்கு அனுமதி கோரும் உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்களுக்கு நிலையான மூலோபாய ஒத்துழைப்பு விதிமுறையின் கீழ் அனுமதி அளிப்பது குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளது.
இதற்கு அமைவாக விசேட விதிமுறையொன்றை உருவாக்குவதற்கு வெளிவிவகார அமைச்சர் Vijitha Herath தலைமையில் விசேட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் வரும் உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தற்காலிக தடை கடந்த டிசம்பர் மாதம் 31ஆம் தேதியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த தடையை முந்தைய அரசாங்கம் விதித்திருந்தது. எவ்வாறாயினும் உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்கள் இலங்கைக்கு வருவதால் ஏற்படக்கூடிய ராஜதந்திர நெருக்கடிகளை தவிர்க்கும் வகையில் பொதுவானதொரு மூலோபாய ஒத்துழைப்பு விதிமுறையை உருவாக்குவதற்கு ஜனாதிபதி anurakumaradissanayake நடவடிக்கை எடுத்துள்ளார். இதற்காக வெளிவிவகார அமைச்சர் Vijitha Herath தலைமையிலான சிறப்பு குழுவை ஜனாதிபதி நியமித்துள்ளார். எனவே புதிய விதிமுறை அறிமுகப்படுத்தும் வரை எந்தவொரு உலக நாடுகளின் ஆய்வு கப்பல்களும் இலங்கை விஜயத்திற்கு அனுமதி கோராது என்று நம்புவதாக அரசாங்கத்தின் கலந்துரையாடலின் போது தெரிவிக்கப்பட்டது.
சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சிறை கைதிகளை இரும்பு சங்கிலியால் பிணைத்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வருவதற்கு பதிலாக அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து புதிய நடைமுறையை பின்பற்ற எதிர்பார்த்துள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார்.
சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களும் மனிதர்கள் எனவும் அவர்களை விலங்குகளைப் போன்று சங்கிலியால் பிணைத்து நீதிமன்றத்திற்கு அழைத்து வர வேண்டாம் என்றும் கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு அண்மையில் கடுமையாக எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்நிலையில் எதிர்காலத்தில் சிறை கைதிகளை மன்றில் முன்னிலைப்படுத்தும் போது பின்பற்றப்பட வேண்டிய வழிமுறை தொடர்பில் வினவிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நீதிமன்றுக்குள் சந்தேக நபர்களை இரும்பு சங்கிலியால் பிணைத்து முன்னிலைப்படுத்தியமை தவறாகும். அதனை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதேபோன்று நீதிமன்றத்தின் உத்தரவுக்கு நாம் மதிப்பளிக்கிறோம். குறிப்பாக சந்தேக நபர்களை ஒன்றாக நீதிமன்றத்திற்கு அழைத்து செல்லும் போது இரும்பு சங்கிலியால் பிணைத்து அழைத்து செல்ல வேண்டி ஏற்படும். காரணம், அவர்கள் போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் செல்வதற்கு வாய்ப்பு அதிகம் உள்ளது. எனினும் இந்த முறைமையை மாற்றி புதிய நடைமுறையை பின்பற்றுவதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம். அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்து அதற்கான மாற்று வழி தொடர்பில் நாம் நிச்சயம் ஆராய்வோம் என்றார்.
இலங்கையின் சிறைச்சாலைகளில் தற்போதைக்கு அதிகூடுதலான கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதன் காரணமாக கடுமையான இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இவர்களில் பாரிய குற்றங்களில் ஈடுபட்டுள்ள குற்றவாளிகள் மட்டுமின்றி சிறு சிறு குற்றங்களில் ஈடுபட்ட கைதிகளும் உள்ளடங்கியுள்ளனர். சிறு சிறு குற்றங்களில் ஈடுபட்ட பல்லாயிரக்கணக்கானவர்கள் விதிக்கப்படும் அபராத தொகையை செலுத்த வழியின்றி தற்போதைக்கு சிறைச்சாலைகளில் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இவ்வாறான சிறு குற்றங்களில் ஈடுபடுபவர்களே தற்போதைக்கு சிறைச்சாலைகளில் பாரிய அளவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதன் காரணமாகவே சிறைச்சாலைகளில் இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே சிறை கைதிகளுக்கு அடிக்கடி வழங்கப்படும் பொது மன்னிப்புகளின் போது சட்டவிரோத மதுபானம் தயாரித்த குற்றத்திற்காக சிறை தண்டனை விதிக்கப்படும் நபர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் ஏனைய கைதிகளுக்கு கிடைப்பதில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உயர்மட்ட குழு கூட்டம் வவுனியா கோவில்குளம் பகுதியில் அமைந்துள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இன்று காலை 10 மணியளவில் ஆரம்பமாகி இடம்பெற்று வருகிறது.
கடந்த பாராளுமன்ற தேர்தலின் பின்னர் முதற் தடவையாக கூடியுள்ள ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தேர்தலில் ஏற்பட்ட பின்னடைவு மற்றும் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை சந்திக்கும் விதம் தொடர்பாக கலந்துரையாடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த கலந்துரையாடலில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான த. சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், சிவசக்தி ஆனந்தன், கோ. கருணாகரம், MK Sivajilingam, ந. ஸ்ரீகாந்தா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் ப. வேந்தன், பவான் உட்பட முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் 77வது சுதந்திர தினத்திற்கான ஏற்பாட்டு குழுவுடன் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளார். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இலங்கையின் 77வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட உள்ளது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பதவிக்காலத்தில் கொண்டாடப்படவுள்ள முதலாவது சுதந்திர தினம் என்பதன் காரணமாக இந்த வருட சுதந்திர தினத்தை கோலாகலமாகவும் வித்தியாசமாகவும் கொண்டாடுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்காக பொது நிர்வாக உள்நாட்டலுவல்கள் அமைச்சர் AHMH Abeyratne தலைமையில் அமைச்சர்களான அனில் ஜெயந்த பெர்னாண்டோ, குமார ஜெயக்கொடி, பிரதமரின் செயலாளர் சபுதந்திரி, பொது நிர்வாக அமைச்சின் செயலாளர் ஆலோக பண்டார, பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சி ஃபேர் மார்ஷல் சம்பத் துய கொன்ன, நாலக கழுவெவ உள்ளிட்டவர்களை கொண்ட குழு ஒன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் சுதந்திர தின கொண்டாட்டம் தொடர்பாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சுதந்திர ஏற்பாட்டு குழுவினருடன் கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளதாக அவரது ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது சுதந்திர தின கொண்டாட்டத்தின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளடக்கப்பட உள்ள கலாச்சார அம்சங்கள், ஏனைய ஏற்பாட்டு நடவடிக்கைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையின் பொறுப்புக்கூறல் குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் விசேட ராஜதந்திர குழுவூடாக நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதுடன் 58வது அமர்வுக்கு முன்னர் சிறப்பறிக்கையை வெளியிடவும் அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 58வது கூட்டத்தொடர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கும் நிலையில் மனித உரிமை பேரவையின் அமர்வில் சமர்ப்பிக்கப்படும் இந்த தீர்மானத்தின் 51(1) நகல் வடிவையும் இலங்கை தொடர்ந்து எதிர்க்கும். இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் குறித்த ஆதாரங்களை சேகரிக்கும் வெளிப்புற பொறிமுறைக்கான அதிகாரங்களை நீடிக்கும் எந்த தீர்மானத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் இறுதி அமர்வில் சமர்ப்பிக்கப்பட்ட தீர்மானத்தின் நகல் வடிவை நிராகரிப்பதற்கு ஜனாதிபதி anurakumaradissanayake தலைமையில் கடந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. எனினும் உள்நாட்டு பொறிமுறை மூலம் நல்லிணக்கம் மற்றும் மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வினை காண்பதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறது. ஆனால் ஜெனீவா தீர்மானத்தில் உள்ள பல விடயங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது. மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு இலங்கை அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும். எவ்வாறாயினும் பொறுப்பு கூறும் விடயத்தை பிரதிபலிக்கக்கூடிய நேர்மையான அறிக்கையை கூடிய விரைவில் அரசாங்கம் முன்வைக்க உள்ளது. இந்த அறிக்கையானது ஜெனீவாவுக்கு பதிலளிப்பதாக அல்லாது எமது அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை சர்வதேசத்துக்கு வெளிப்படுத்துவதாகவே இருக்கும். குறிப்பாக தமிழ் மக்களின் பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையை பிரதிபலிக்கும் வகையிலேயே எமது சிறப்பறிக்கை அமையும். இதற்காக இலங்கையின் விசேட ராஜதந்திர குழு செயற்படுவதாகவும் வெளிவிவகார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. கந்தானையில் அமைந்துள்ள திரிபோச நிறுவனத்தை இந்த நாட்டு மக்களின் போசாக்கு தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் மறுசீரமைத்து அதனை அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனமாக தொடர்ந்து நடத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. திரிபோச நிறுவனத்தின் தற்போதைய நிலைமை மற்றும் அதன் எதிர்கால அபிவிருத்தி நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சர் தலைமையில் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். இந்த திரிபோச நிறுவனத்தை அபிவிருத்தி செய்து அதன் பலன்களை மக்களுக்கு வழங்குவதற்கு முன்னைய அரசாங்கங்கள் முறையான வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தாத காரணத்தினாலேயே அதன் பலன்களை மக்களால் பெற முடியாமல் போனதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். இந்த நிலையை மாற்றி மீண்டும் இந்த நாட்டு மக்களின் போசாக்கு தேவைகளை வழங்கும் செயலூக்கமான நிறுவனமாக திரிபோசாவை மாற்ற தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்தார். திரிபோச நிறுவனத்தை கலைப்பதற்கு பதிலாக நாட்டு மக்களின் முன்னேற்றம் மற்றும் ஊட்டச்சத்து தேவைகளுக்காக லாபமூட்டும் நிறுவனமாக மாற்றப்பட்டு முறையான அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் அரசுக்கு சொந்தமான மேம்பட்ட நிறுவனமாக தொடர்ந்து நடத்தப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். சிகிரியா குன்றில் சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மின்தூக்கியை நிறுவுவது குறித்து அவதானம் செலுத்தப்பட உள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. சிகிரியா மற்றும் அதனை சூழவுள்ள சுற்றுலா பிரதேசத்தின் அபிவிருத்தி தொடர்பில் அண்மையில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போது இந்த விடயம் குறித்த கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிகிரியாவிற்கு பிரவேசிக்கும் முதியவர்கள், விசேட தேவையுடையவர்கள் மற்றும் நோயுற்றவர்களை இலகுவாக அழைத்துச் செல்வது போன்ற விடயங்களில் கவனம் செலுத்தும் வகையில் இந்த திட்டம் முன்மொழியப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இந்த கலந்துரையாடலில் பௌர்ணமிக்கு முந்தைய நாள், பௌர்ணமி தினம் மற்றும் அதற்கு பின்னரான 2 நாட்களிலும் இரவு நேரத்தில் சிகிரியா குன்றை பார்வையிடுவதற்கு அனுமதி வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த முன்மொழிவுகள் குறித்து இறுதி முடிவு எட்டப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட தங்க நகைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அபுதாபியிலிருந்து இலங்கைக்கு வந்த பயணியொருவர் தொடர்பில் புலனாய்வு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் விமான நிலைய போலீசார் சந்தேக நபரை நேற்றிரவு கைது செய்துள்ளனர். இதன்போது சந்தேக நபரிடமிருந்து 4 தங்க நெக்லஸ்கள், ஒரு பென்டன், 2 வளையல்கள், 2 தங்க வளையல்கள் மற்றும் ஒரு தங்க மோதிரம் ஆகியவை போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வேலம்புடு பகுதியைச் சேர்ந்த 25 வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பலாங்கொடை நகரில் உள்ள கடைகளுக்கு விநியோகம் செய்வதற்காக அரிசியுடன் சேர்த்து 2 நாய்களும் கொண்டுவரப்பட்ட நிலையில் பலாங்கொடை பொது பாதுகாப்பு பரிசோதகர்கள் பாரவூர்தி மற்றும் சாரதியை கைது செய்தனர். பலாங்கொடை நகரின் பிரதான பேருந்து நிலையத்திற்கு அருகில் உள்ள கடையொன்றிற்கு அருகில் பாரவூர்தியை நிறுத்தி அரிசி மூடைகளை இறக்க முற்பட்ட போது பாரவூர்தியில் அரிசி மூடைகளுக்கு இடையில் 2 நாய்கள் இருப்பதை கண்ட நபர் ஒருவர் அதனை தனது கைத்தொலைபேசியில் காணொலி எடுத்து பொது பாதுகாப்பு பரிசோதகர்களுக்கு அனுப்பியுள்ளார். அதன்படி பாரவூர்தியை கைப்பற்றிய அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த பாரவூர்தியில் 21 லட்சம் ரூபாவிற்கும் அதிக விலைக்கு விற்கப்படும் கச்சா அரிசி கையிருப்பு இருந்ததாகவும் இந்த பாரவூர்தி திசமகாராமவில் உள்ள அரிசி ஆலைக்கு சொந்தமானது எனவும் விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.